Welcome to face mask தரக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் போயிட்டுருக்காரு. அமித்ஷா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அமித்ஷா வந்தால் மிகப்பெரிய சிக்கல் பார்த்திங்கன்னா அதிமுக சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்திங்கன்னா இன்னும் முடிவெடுக்கலன்னு சொல்கிற மாதிரி ஏதாச்சும் சொல்லிடுவோன்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த கூட்டணி ஆட்சி இந்த சலசலப்பெல்லாம் இருக்குது. அன்வர் ராஜா பேசியிருக்காரு, பாஜக என்றைக்குமே தமிழ்நாட்டில் வந்து கால் ஊண்ட முடியான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதே வந்து மாநில தலைவராக வந்து அண்ணாமலை இருந்தால் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. இந்நேரம் அதிமுகவில் பல தலைவரை பார்த்தீங்கன்னா விமர்சித்து முடிச்சிருப்பாரு. ஆனால் நயினார் நாகேந்திரன் பேசாமலே இருக்காரு. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இந்த பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலைக்கு அழைப்பு எடுத்தாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உறுப்பினராக இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் இல்லாத ஒரு உறுப்பினராக தான் இருக்கார். ஆனால் அண்ணாமலையில தான் அந்த பாஜக கட்சி வளர்ந்துருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸும் அண்ணாமலையை நம்பி தான் இருந்தார். இப்போ ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான சூழ்நிலை தான். ஆனால் ஓபிஎஸும் சுற்றுப்பயணம் போயிடுவான்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணாமலை இருந்திருந்தால் ஒரு சப்ஜெக்டாக தான் பேசுவார். இப்போ என்ன பேசுறதுனே தெரியலன்ற மாதிரி வந்து அதிமுகவும் பாஜக முழிச்சிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து அதிமுக சிக்கல்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா வந்து ஓபிஎஸ் தனித்து நிற்கிறாரு. அது மாதிரி டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருந்தாலுமே எப்போனா வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூழ்நிலையே மாறுன்றாங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தேமுதிக, பாமக, விஜய்ன்ற ஒரு சூழ்நிலை மாறுன்றாங்க. அப்படி மாறுச்சுன்னா கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி பார்த்தீங்கன்னா பின்னுக்கு மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கும். ஆனால் கொஞ்சம் பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி ஆட்சி அமைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாங்க. கூட்டணி ஆட்சின்றப்போ வந்து கூட்டணியில் இருக்க கட்சிகளும் பங்கு கேட்குற வாய்ப்பு இருக்குது. அமைச்சர் பதவி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், விஜய் இவங்கெல்லாம் கூட்டணி வைக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் தென் மாவட்டங்களில் தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அதே மாதிரி வந்து வேலுமணி வெற்றி பெறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரம் நிற்கிறது தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதாவது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய குளத்தில், இந்த தேனி, ஸோ இந்த பகுதியில் தான் வந்து போடி நாயக்கனூர் இந்த பக்கம்தான் இயல்பாகவே வந்து ஓபிஎஸ் ஆதிக்கம் இருக்கும். ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து தென் மாவட்டங்களில் இந்த பக்கம் ராமநாதபுரம் பக்கம் ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி போன வாட்டி வந்து பண்ணி ஸோ அங்கே நிறைய ஆதரவு இருக்கிறனால வந்து எம்பி எலெக்ஷனில் ராமநாதபுரத்தில் நின்றார். ஸோ இப்போ வந்து தென் மாவட்டங்களில் தேனியில் வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் ஆதிக்கம் தான் நிறையா இருக்குது. டிடிவி தினகரன் தான் தேனியில் பார்த்திங்கன்னா அதிக ஆதிக்கம் செலுத்துறாரு. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டியில் பார்த்திங்கன்னா போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது டிடிவி தினகரன். அதே மாதிரி விஜய் கட்சியோட பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் மகன்கள் பேசிட்டு இருக்கிறத சொல்கிறாங்க. ரீசெண்டாக மயிலாடுதுறையில் வந்து ஓபிஎஸ் மகன் ஓபி ரவீந்திரநாத்துக்கு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ புதுசாக ஒரு கட்சி எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்திங்கன்னா உதயமாது போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வழக்கு தான் முடியாமல் பார்த்திங்கன்னா இழுத்துருக்கு. அந்த வழக்கு ஏதாச்சும் ஒரு ரிசல்ட் எட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு புது கட்சி ஆரம்பித்தாங்கன்னா இது வந்து முழுசாக பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. அதிமுக உடச்சி தான் தனித்தனி கட்சியாக ஆரம்பிச்சிட்டு வராங்க. டிடி தினகரன் வெளியேற்றுறாங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு கட்சி. இப்போ ஓபிஎஸ் வெளியேற்றுறாங்க, எம்ஜிஆர் திராவிடம் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சி. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலுமே அதிமுக ஓட்டுகள் தான் டிடி தினகரன் ஓபிஎஸ் பிரிப்பார். இவங்கெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் அதிமுகவோட கூட்டணி வச்சாலுமே இவங்களோட கட்சி தான் வளர்ந்து தவிர்த்து அதிமுக வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுக ஏற்கனவே உடஞ்சிருச்சு. டிடிவி தினகரன் போனது, ஓபிஎஸ் போனது, சசிகலா வெளியேற்றினது, இருக்கிற பலத்தை பார்த்தீங்கன்னா எழுந்துட்டு தான் வந்து அதிமுக இருக்குது. இனி பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி வரணும்னா இந்த கூட்டணியோட சேர்ந்து ஓபிஎஸ் இப்போ புது கட்சி ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆகும்னா புது கட்சி ஆரம்பிக்கிறத அதிமுக வாக்கள் பிரிக்கும். ஒருவேளை பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் நிறைய ஆதரவு அதிமுகவினர் ஓட்டு போட்டு ஓபிஎஸ் கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்துறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பார். ஸோ நிறைய உறுப்பினர்களே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்ட தென் மாவட்டங்களில் இருக்க மக்களுக்கு இந்த உறுப்பினர்கள்லாம் நிறைய பேர் வந்து பாஜக கூட்டணி வேணான்றவங்கெல்லாம் ஒருவேளை ஓபிஎஸ் பாஜகவோட கூட்டணி வைக்காம விஜயோட கூட்டணி வச்சுட்டாரு, ஏன்னா ஓபிஎஸ்க்கு பெரிய லெவலில் பாஜக முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் ஓபிஎஸ் அங்கிட்டு போயிட்டாருன்னா அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும். ஸோ இந்த தோல்வி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை 2026 சந்திச்சார்னா கட்சியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை பொதுச்செயலாளர் இருந்து விலக சொல்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.